அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவை கேட்கக்கூடிய எல்லா மக்களுமே நல்ல அதிர்ஷ்டசாலியாக மட்டும்தான் இருக்க முடியும். ஏன்னா இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு தஸ்பீகை தான் பார்க்க போகிறோம். இதுவரையும் நம்மள பலரும் கேள்விப்பட்டிராத ஒரு தஸ்பீஹ். அது என்ன தஸ்பீஹ், எதற்காக அப்படின்னா எல்லா தேவைகளுக்காகவுமே நம்ம இந்த தஸ்பீகை ஓதலாம். நம்மளோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய எந்த தேவைக்கும் நம்ம ஓதலாம். அது மட்டும் இல்லை, மலையளவு கடன் இருந்தாலும் அதை நீக்கக்கூடிய தஸ்பீஹ். இன்னும் உங்களுக்கான ரிசுக்கு எங்கே இருந்தாலும் அதை தேடி பிடித்து உங்களிடம் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு தஸ்பீஹ். இந்த தஸ்பீகை தினம்தோறும் நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் கோடிகளில் வாழலாம். ஏன்னா அல்லாஹ்விடமிருந்து ரிசுக்கு மழையை உங்கள் பக்கம் திருப்பக்கூடிய ஒரு தஸ்பீஹ். இப்போ எல்லா படைப்புகளுக்குமே அல்லாஹ் தாலா ரிசுக்கை ஏற்கனவே எழுதிட்டான். அது மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, வானத்தில் இருக்கக்கூடியதுக்கு, இன்னும் பூமியில் இருக்கக்கூடியது, தரையில் இருக்கக்கூடியது, கடலில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களுக்குமே அல்லாஹ் தாலா ரிசுக்கை தீர்மானிச்சுட்டான். இன்னும் அதனுடைய பொறுப்பை அல்லாஹ் மட்டுமே ஏற்றுக்கொண்டிருக்கிறான். யார்கிட்டையும் அல்லாஹ் தாலா அந்த பொறுப்பை கொடுக்கலை. ஏன்னா இன்றைக்கு நம்மால் கூட ஒரு உயிரை காப்பாற்ற முடியாது. ஒரு உயிருக்கு நம்ம உணவளிக்கிறோம் அப்படின்ற பொறுப்பை நம்ம ஏற்றுக்கிட்டா அதை சரிவர எல்லா நாள்லையுமே நம்மளால் பார்க்க முடியாது. ஏன்னா என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், ஒரு காக்கைக்கு தினம்தோறும் உணவு வைக்கணும் அப்படின்னு நான் நினச்சி உணவு வைக்கிறேன். சில நேரங்களில் என்னால் வைக்க முடியலை. சில நேரங்களில் நான் வெளியில் போகிற மாதிரி இருக்குது. சில நேரங்களில் அதற்கு தகுந்த உணவு நம்ம வீட்டில் இல்லாமல் இருக்குது. அப்போ தான் எனக்கு ஒரு யோசனை, அல்லாஹ் தாலா எவ்வளவு கருணையாளனாக இருக்கிறான், எல்லா படைப்புகளுக்கும் தேவையான ரிசுக்கை அந்தந்த நேரத்துக்கு கொடுக்குறான் பாருங்க அப்படின்னு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தாலா அதனால தான் எந்த விதமான படைப்புகளுக்கும் ரிசுக் அளிக்கிறத யாருக்கிட்டையும் கொடுக்கல, அல்லாஹ் நேரடியாக பார்த்துக்கிட்டு இருக்கான். இன்னும் நமக்கு அல்லாஹ் எழுதப்பட்ட ரிசுக்கு நம்மளை துரத்தி கொண்டு வருமா, அதிலிருந்து யாருமே தப்ப முடியாது. எப்படி மவுத்து நம்மளை தேடி வருமோ அதே போல் அல்லாஹ் நம்மளோட விதியில் எழுதப்பட்ட ரிசுக்கை நம்ம அடையிற வரைக்கும் அது நம்மளை துரத்தி கொண்டு வருமா. இப்போ ரிசுக் அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோம்? பணம் மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? அப்படி கிடையாது. அல்லாஹ்வினுடைய பார்வையில் ரிசுக்கு என்பது நம்மளோட உயிர், நம்மளுடைய உடல் ஆரோக்கியம், உறவுகள், அன்பு, பாசம், இந்த உலகத்தில் மகிழ்ச்சி அப்படின்னு நினைக்கக்கூடிய எல்லாமே அல்லாஹ்வினுடைய அருட்கொடை. அது அனைத்திற்குமே ஒரு பெயர் சொல்லணும் அப்படின்னா அதுதான் ரிசுக்கு. அப்படிப்பட்ட ரிசுக்கில் மீதம் ஒன்று இருந்துச்சு ஒரு நபர்கிட்ட நம்ம பேசணும் அப்படின்னா அந்த நபர்கிட்ட பேசிட்டு தான் நம்மளோட உயிர் போகும். அப்போ அதுவும் ரிசுக்கு தான். அப்போ எல்லாமே நமக்கு உறுதி செய்யப்பட்டது தான். இதை பற்றி ஒரு அழகான சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுலேயே இந்த தஸ்பீஹ் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஒரு தடவை மூசா அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வஹி வந்திருக்கக்கூடிய சமயம். அந்த சமயத்தில் வஹியை வாங்கிட்டு அதை அவங்க பார்க்கல. அவங்க வேறு ஏதோ ஒரு சிந்தனையில் இருக்காங்க. அவங்களுடைய சிந்தனையில் இருந்தது எல்லாமே தன்னுடைய மனைவி மக்கள் என்ன பண்ணிட்டு இருப்பாங்களோ இந்த நேரத்தில், சாப்பிட்டாங்களோ இல்லையோ அப்படிங்கிற யோசனையில் இருக்கும்போது அல்லாஹாலா உடனே அதை அறிந்து கொண்டு சொன்னானாமா, உங்கள் கையில் இருக்கக்கூடிய தடியை எடுத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பாறையில் தட்டுங்கன்னு சொல்லி. அதே போல் மூசா அலைஹி வஸல்லம் அவங்க செஞ்சாங்களாமா. அந்த பாறை இரண்டாக பிளந்துச்சான். அதுக்குள்ள ஒரு பாறை இருந்துச்சான். மறுபடியும் அதை தட்டுங்கன்னு சொல்லும்போது அதை அவங்க தட்டுறாங்க. இன்னொரு பாறை அதுக்குள்ளேருந்து வருது. இப்படியே 7 பாறைகளுக்கு உள்ள ஒரு புழு இருந்துச்சான். அந்த புழு இந்த ஒரு தஸ்பீகை செஞ்சுச்சான். அதை கேட்ட உடனே மூசா அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. நம்ம யோசிச்சது ரொம்ப ரொம்ப தப்பு. ஏன்னா அல்லாஹ் தாலா பாறைகளுக்கு அடியில் இருக்கக்கூடிய இந்த புழுவுக்கு ரிசுக்கு கொடுக்கறான், அதற்கு நன்றி செலுத்தக்கூடிய வகையில் அது ஒரு திக்ரை செய்யுது அப்படின்னா நம்ம யாருடைய ரிசுக்கை பற்றியும் உணவை பற்றியும் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு அவங்களுக்கு புரிஞ்சுச்சான். இதை புரியறதுக்காகவே அல்லாஹ் தாலா இப்படி ஒரு அதிசயமான விஷயத்தை அந்த இடத்துல நிகழ்த்தி காட்டியிருக்கிறான். அந்த புழு ஓதிய தஸ்பிஹ் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கட்டாயம் அதனுடைய அர்த்தத்தை நம்ம எல்லோருமே கவனிக்கணும். சுப்ஹான மை யரானி வ யஸ்மஉ கலாமி வ யஅரிஃபு மகானி வ யர்சுகுனி வலா யன்சானி. இதனுடைய அர்த்தத்தை கவனிங்க. என்னை பார்க்கிறானே அந்த ரப்பு பரிசுத்தமானவன். என் பேச்சை கேட்டுக்கொண்டிருக்கிறானே அந்த ரப்பு பரிசுத்தமானவன். என் இடத்தை தெரிந்து வைத்திருக்கிறானே அந்த ரப்பு பரிசுத்தமானவன். என்னை நினைவு கூர்ந்து எனக்கு தேவையான ரிசுக்கை அளித்து கொண்டிருக்கிறானே அந்த ரப்பு பரிசுத்தமானவன். அவன் என்னை மறப்பதில்லை, கேட்காமலேயே தருகிறான் அப்படின்னு இந்த தஸ்பீகை தான் அந்த புழு சொல்லிட்டே இருந்துச்சான். தொடர்படியாக சொல்லுதான். அப்படி யாருடைய கண்ணுக்கும் தெரியாத அந்த உயிரினத்துக்கே அல்லாஹ் உணவளிக்கிறான், தேவையானதை கொடுக்கறான், அது பேசுறதையும் கேட்குறான் அப்படின்னா நம்ம எல்லோருமே யோசிச்சு பார்க்கணும். நமக்கு தேவையானதையும் ரொம்ப தந்துட்டு தான் இருக்கான், நம்ம பேசுறதையும் கேட்குறான், நமக்கு நடக்கிற எல்லாத்தையுமே அல்லாஹ் ஒருவன் கவனித்து கொண்டு தான் இருக்கிறான்.
ஆனால் எல்லா படைப்புகளுமே ஒரு விஷயம், அல்லாஹுவை மறக்கிறதில்லை, அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்தாமல் இருக்கிறதில்லை. ஆனால் மனிதனாகிய நம்ம தான் அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்தாமலே இருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் தஆலா நமக்கு தான் எல்லா படைப்புகளை விடவும் அதிகம் அதிகம் கொடுக்குறான். அல்ஹம்துலில்லாஹ். எல்லோருமே நமக்கு கொடுத்ததற்கு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும். கண்டிப்பாக இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லா மக்களுமே கமெண்ட்ஸில் அல்ஹம்துலில்லான்னு போடுங்க. அல்லாஹ் தஆலா அந்த ஒரு வார்த்தைக்காக உங்களுக்கு அதிகம் அதிகம் கொடுப்பான். இன்னும் இந்த அற்புதமான இந்த புழு செய்த இந்த தஸ்பீகை உங்களுக்கு எப்பேற்பட்ட காரியம் நடக்கணும் அப்படின்னாலும் இந்த வார்த்தையை உணர்ந்து சொல்லுங்க. ஏன்னா இந்த புழு எப்படிப்பட்ட வார்த்தையை சொல்லி அல்லாஹுவை அழைச்சிருக்குதுன்னு பாருங்க. அல்லாஹுவை அழைக்குது, நன்றி செலுத்துது அப்படின்னு பாருங்க. எனவே கண்டிப்பாக நாமும் இந்த மாதிரியான வார்த்தையை சொல்லி அல்லாஹுவை அழைத்தோம் அப்படின்னா நமக்கு தேவையான ரிசுக்கு எங்கே இருந்தாலும் தேடி கொண்டு வந்து அல்லாஹ் நம்மக்கிட்ட தருவான். எனக்கு இந்த தஸ்பீஹ் இப்போ ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது. என்னுடைய மைண்டில் எப்போவுமே இந்த தஸ்பீஹ் ஓடிக்கிட்டே இருக்குது. என்னுடைய நாவில் எல்லாருக்கிட்டேயுமே இந்த தஸ்பீகை நான் சொல்லி சொல்லி காட்டுறேன். அந்த அளவுக்கு என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு ரொம்ப பிடிச்சி போன ஒரு தஸ்பீகாக இருக்குது. இதை நான் அவங்க எல்லாருக்குமே தெரியப்படுத்தணும் அப்படின்னு நான் நினச்சேன். முடிஞ்ச அளவுக்கு இன்ஷா அல்லாஹ் ஒரு நாளைக்கு 10 முறை நீங்கள் ஓதிட்டு உங்களுக்கு தேவையானதை கேளுங்க. இன்னும் உங்களுக்கு தேவைப்படுகின்ற ரிசுக்கையும் கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா கோடிகளில் கொட்டி தருவான். கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் அல்லாஹ் லேசாக்கிடுவான். எனவே இந்த தஸ்பீகை ஓதுங்க. கடைசி முறை 10வது முறை ஓதும் போது மட்டும் சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் சலாமுன் அலல் முர்சலீன வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்கிறத நீங்கள் சேர்த்து ஓதிடுங்க. இதில் ஒரு செலவாத்தும் இருக்குது, அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய வார்த்தையும் இருக்குது. அதனால் இந்த தஸ்பீகோடு சேர்த்து இதையும் நீங்கள் ஓதிடுங்க இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு 10 முறை ஓதுங்க. இதை எப்போதும் உங்கள் நாவலை சொல்லிகிட்டே இருங்க. இதனுடைய அர்த்தம் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. எப்போ நான் இதை பற்றிய விஷயங்களை நான் கேட்டேனோ அதிலிருந்து நான் ஓதிக்கிட்டே இருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு ரொம்ப மனநிறைவாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இதை ஓதி பாருங்கள். உங்களுக்கும் அல்லாஹ் தஆலா ஒரு திருப்தியை தருவான். ஓதிய நாள்ல இருந்து நல்ல முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியான செய்தியையும் தருவான். இன்னும் உங்களுடைய ஒவ்வொரு தேவையும் அல்லாஹ் கபூலாக்கியும் தருவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். கட்டாயம் இந்த பதிவை பார்க்கக்கூடியவங்க நிறைய ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக எல்லா மக்கள்கிட்டையுமே போய் சேரட்டும். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்மக்கிட்ட சீயக்காய் தூள் இருக்குது, சீக்ரெட் நலங்கு மாவு இருக்குது, இன்னும் சீக்ரெட் ஃபேஸ் பேக் இருக்குது. இதை வாங்கி நல்ல முறையில் யூஸ் பண்ணிவிட்டு நிறைய பேர் நல்ல ரிவ்யூ கொடுத்துட்ருக்காங்க. நம்ம அதை பற்றின வீடியோக்களை நம்ம போடுறதுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறனால நம்ம அதை பற்றி நம்ம பார்க்க முடியலை. வாங்கினவங்களுக்கு தெரியும் எந்த அளவு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு. இன்னும் வாங்காதவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க.
மேலும் நம்மளோட தயாரிப்பான கேட்பது கிடைக்கும் வஜீஃபா மற்றும் தௌபா கிதாப் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் சரி, அல்லது 30 ஜூஸ் குரானும் தமிழில் கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னாலும் சரி, அல்லது அரபி குரான், தர்ஜுமா குரான், தஜ்வீத் குரான் உங்களுக்கு வேணும், அல்லது எப்படிப்பட்ட கிதாபுகள் வேணும் அப்படின்னாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.